Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் டேஸ்ட்டில் கெட்டி சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சால்னா வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, எக் தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான சால்னா எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 3 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க எல்லா பொருளையும் பேனில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சால்னாக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. ஏன்னா நம்ம திரும்ப கொதிக்க வைக்க தான் போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இது கூடவே இந்த சைஸில் 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளியில் பின்பக்கம் இருக்க அந்த கெட்டி பகுதியை எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி நமக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் நான் நல்லா வதக்கிட்டேன். இனி இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வதக்கி வச்ச தக்காளி வெங்காயம் எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு தக்காளியிலேருந்து தண்ணி விடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இனி இதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே ஜாரில் கசகசா வந்து சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சுட்டு நம்ம அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா அரைப்படுங்க. கேஷ்யூ நட்ஸ் வந்து ஒரு 10 போல் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு கேஷ்யூ நட்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி சேர்த்தாச்சு. அரை மூடி தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கிறேங்க. சால்னாக்கு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ தேங்காயை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனி நம்ம சால்னா வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சால்னாக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்க. கடலெண்ணெயில் செஞ்சால் இன்னமும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாங்க. சோம்பு 1 ஸ்பூனுங்க, 2 பட்டை, 2 பிரியாணி இலை சேர்த்துக்கிறேங்க. இப்போது ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. மீடியம் சைஸ் வெங்காயம்னால நான் 3 எடுத்திருக்கேன். இதே நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும்.
இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்து கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. சால்னாக்கு புதினா மல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் வாசனையாக இருக்குங்க. இப்போது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வதக்கும் போது எடுத்த அதே அளவு தக்காளி தாங்க. 2 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா குழைவாக வேகிறதுக்கு கொஞ்சமான உப்பு சேர்த்துக்கிறேங்க. சால்னாக்கு தக்காளி நல்லா வந்து வெந்தரணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 3 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சிருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டானதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பொருள் சேர்க்கணுங்க. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளுங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளுங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் கம்மியாகவும் அதிகமாகவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுக்கிற அளவுகள் எல்லாமே 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ மசாலாத்தூள் எல்லாமே வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நமக்கு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இந்த மசாலாவில் இருந்து. அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள் லேசாக. இனி நம்ம தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளி மிக்ஸோட தேங்காயும் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 2.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே வந்து நல்லா வத்திரணும். இப்போ ஒரு 15 நிமிஷம் நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இறக்கும்போது கரம் மசாலா சேர்த்தாதாங்க அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். முன்னாடியே சேர்த்துட்டு அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இப்போ கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் கிட்ட மட்டும் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. கரம் மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஹோட்டல் டேஸ்ட்டில் அருமையான கெட்டி சால்னா ரெடிங்க. சுட சுட சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க. பிரியாணிக்குமே கூட நம்ம ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் கெட்டி சால்னா செஞ்சுருக்கேன். உங்களுக்கு சிக்கன் வேணும்னா நீங்கள் வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம், வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த கெட்டி சால்னாவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.